கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். Very good morning to all of you. இன்றைக்கு நாம் பேச வேண்டியது யாக்கோபை பற்றி. நம்முடைய பைபிளில் முற்பிதாக்கள் என்று மூன்று பேர் இருக்கிறார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். இந்த மூணு பேருடைய லைஃப்பை நம்ம பார்க்கும்போது கர்த்தர் அவங்கள விதவிதமாக யூஸ் பண்ணிருக்கிறார், டிஃப்ரெண்ட் லைஃப் ஸ்டைல். இதில் வந்து யாக்கோபு வந்து ஒரு ஸ்பெஷல். ஏன்னா யாக்கோபு ஒரு கர்த்தர் ஒரு குறிப்பிட்ட சிறப்பான திட்டம் வச்சிருக்கிறார், ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். ஏன்னா யாக்கோபுடைய வம்சத்துலேருந்து தான் இயேசு கிறிஸ்து வர்றாரு. யாக்கோபு யூதாவை பெற்றான், யூதாவிலேருந்து அந்த வம்சத்தில் அப்போ இயேசு கிறிஸ்து வர்றாரு. ஸோ இந்த அந்த யாக்கோபுடைய பெயர் வந்து இஸ்ரவேல் என்று மாறிவிட்டது. ஒரு முறை ஒரு தூதன் வந்து உன்னுடைய பெயர் என்று கேட்கிறார். யாக்கோபு என்று சொன்னால், உன் பெயர் பெ- நீ யாக்கோபு இல்லை, இனி இஸ்ரவேல் என்று உன்னுடைய பெயர். என்றால் நீ தேவனோடும் மனுஷரோடும் நீர் போராடி வென்றாய், ஆகவே உன் பெயர் இனி யா- இஸ்ரவேல் என்று பெயர். ஸோ இந்த யாக்கோபை பற்றி இப்போ நாம் சுருக்கமாக அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் பார்க்கலாம். யாக்கோபு என்றாலே எத்தன், அவன் ஒரு ஏமாத்துக்காரன், is a டிசீவர்னு சொல்லுவாங்க. நான் எப்படியெல்லாம் அவன் ஏமாத்தினான்னு பார்க்கலாம் நம்ம. முதலாவது, he was trading for the birthright. சேஷ்டபுத்திர பாகத்தை வந்து அவன் எப்படியாவது ஏசா கிட்டேருந்து ஏமாற்றி வாங்கிடுறான். ஒரு முறை ஏசா மிகவும் களைச்சி போய் வெளியேந்து வரான். அவன் வரும்போது யாக்கோபு சிவப்பு கூழ் சமைச்சு கொண்டு இருக்கிறான். இவன் பசியில் எனக்கு கொஞ்சம் தான் கேட்குறான். சரி நான் கொடுக்குறேன், ஆனால் உன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை எனக்கு விற்று போடுன்னு சொல்கிறான். ஏசா என்ன சொல்கிறான், ஐயோ நான் இப்போ தான் மரிக்க போகிறேனே, மரிக்கிற மாதிரி இருக்கிறேனே, எனக்கு இந்த சேஷ்டபுத்திர பாகத்தை வச்சு நான் என்ன பண்ணுறது, நீ கூழ் கொடுன்னு சொல்கிறான். நீ ஆணையிட்டு கொடுன்னு சொல்கிறான். சரி நீ ஆணையிட்டு கொடுக்குறான். இவன் அந்த மிகவும் அலட்சியமாக சேஷ்டபுத்திர பாகத்தை விற்றுட்டு அவன் கூழ குடிச்சு போயிடுறான். அடுத்ததாக இந்த யாக்கோபு ஏசாக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை இவன் திருடுறான், எப்படியாவது திருட்டுத்தனமாக வாங்கிடுறான். ஏசாக்கு வாய் வயசாயிட்டு முதிர்வயதான போது அவர் ஏசாவை கூப்பிட்டு, அஹ், ஏன்னா ஏசா வந்து எப்பவுமே ஈசாக்குக்கு ரொம்ப பிரியமானவன். யாக்கோப் வந்து எப்பவுமே ரெபெக்காவுக்கு மிகவும் பிரியமானவன். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ஷியாலிட்டி இந்த குடும்பத்தில் இருந்தது. ஸோ இந்த ஈசாக்கு ஏசாவை கூப்பிட்டு, நான் இன்னும் கொஞ்ச நாள் இருப்பேன், நான் எப்போ மரிப்பேன்னு எனக்கு தெரியாது, ஆகவே நீ என்னுடைய வாய்க்கு ருசியாக நீ வேட்டையாடி நல்ல ருசியுள்ள பதார்த்தங்களை சமைச்சு என் கொண்டு வா, நான் மரணம் அடையும் முன்னே என் ஆத்மா உன்னை ஆசீர்வதிக்கட்டும், நீ போய் வேட்டையாடி எனக்கு நல்லா ருசியாக கொண்டு வான்னு சொல்கிறான். சரி, இவன் வேட்டையாடுறதுக்கு போகிறான். இதை வந்து ரெபேக்கா அவங்களுடைய அம்மா கேட்டுனே இருக்கிறா. இவன் உடனே என்ன பண்ணுறாவோ, யாக்கோபை கூப்பிட்டு, யாக்கோபுக்கு தான் இவன் சப்போர்ட் இல்லையா, யாக்கோபை கூப்பிட்டு, நீங்கள் வாடா, நீ நீ உடனே போய் ரெண்டு ஆட்டி குட்டிங்களை பிடிச்சினா, வெள்ளாட்டு குட்டிங்களை பிடிச்சினா, நான் வந்து உனக்கு நல்லா ருசியாக சமைச்சு கொடுக்குறேன். ஏன்னா உங்கள் அப்பா இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் அண்ணனை ஆசீர்வதிக்க போகிறாரு, அந்த ஆசீர்வாதத்தை நீ வாங்கிடு, நான் உனக்கு நல்லா ருசியாக பண்ணி கொடுக்குறேன், நீ கொண்டு போய் அதை கொடுத்துட்டு அந்த ஆசை நீ வாங்கிடுன்னு சொல்கிறான். ஐயோ இல்லைம்மா, அவன் பயப்படுறான், அண்ணனுக்கு உடம்பெல்லாம் ரோமம் இருக்குது, எனக்கு ரோமம் இல்லையே, அப்பா என்னை தடவி பார்த்துட்டு ஆசீர்வாதத்தால் எனக்கு சாபத்தை விட்டானே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். அதுக்கு ரெபேக்கா சொல்கிறா, நீ கவலைப்படாதடா, அந்த சாபம் என் மேலே வரட்டும், நீ சொல்கிறத கேள், நீ போய் ஆட்டுக்குட்டிகளை பிடிச்சினான்னு சொல்கிறான். சரி, இவன் என்ன பண்ணுற, போய் ஆட்டுக்குட்டிகளை பிடிச்சின்னு வரான். இவ நல்லா அவங்க புருஷனுக்கு நல்லா ருசியாக வாய்க்கு ருசியாக பண்ணிவிட்டு கொடுத்து அனுப்புகிறா. அது யாக்கோபு கொண்டு வந்து தகப்பேனேன்னு சொல்கிறான். ஈசாக்கு, மகனே நீ யாருன்னு கேட்குறார். நான் தான் உன்னுடைய மூத்த குமாரன் ஏசான்னு சொல்கிறோம். பொய் சொல்லிடுறோம், ஏசான்னு சொல்கிறான். அவனுக்கு ஆச்சரியம், எப்படிப்பா இவ்வளோ சீக்கிரம் உனக்கு வேட்டை கட்டிச்சுன்னு கேட்குறான். உன்னுடைய தேவனாகிய கர்த்தர் வாக்கிய பண்ணினார்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, சரி, நீ ஏசா தானான்னு கேட்குறான். ஆமாம், நான் ஏசா தான். சரி, நீ கிட்டவன் அவனை தடவி பார்க்குறேன்னு சொல்கிறான். தடவி பார்க்குறான். பார்த்தாக்கா அவனுக்கு இந்த கழுத்தெல்லாம் தடவி பார்க்குறான், கையெல்லாம் தடவி பார்க்குறான். இவங்க அம்மா அந்த ஆட்டுக்குட்டிங்களுடைய தோலை நல்லா கவர் பண்ணிட்டுருக்கிறா. ஆகவே நிறையா ரோமம் இருக்குது. சரின்னு சரி நீ கிட்ட வந்து எனக்கு முத்தம் கொடுன்னு சொல்கிறான். முத்தம் கொடுக்க வரான். முத்தம் கொடுக்கும்போது இவன் அவனுடைய வாசனை மோந்து பார்க்குறான், ஏசா வாசனையாக தான் சரியாக இருக்குது. அப்போ இவன் சொல்கிறான், குரலோ யாக்கோபின் குரல், கைகளோ ஏசாவின் கைகள் அப்படின்னு சொல்கிறான். சரி, இவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு கொண்டு வர சொல்கிறான். சாப்பிட்டு மறுபடியும் கேட்குறான், நீ ஏசா தானான்னு. ஆமான்னு சொல்கிறான். மூன்று முறை கேட்குறான், மூன்று முறையும் போய் சொல்லிடுறான். அப்படி இவன் கொண்டு வரான். இவன் சாப்பிட்டுட்டு திராட்சை ரசம் குடிக்கிறான். அதையும் குடிச்சிட்டு இவன் நல்லா ஆசீர்வதிச்சுட்டு அவன் ஆசீர்வாதங்கன்னு போயிடுறான். கொஞ்ச நேரம் பொறுத்து ஏசா வரான். வேட்டையாடி இவனுக்கு விருப்பப்படி சமைத்து கொண்டு வரான். வந்து இவன் தகப்பனேன்னு சொல்கிறான். நீ யார்ப்பான்னு கேட்குறான். உடனே ஏசா, நான் தான் உன்னுடைய மூத்த குமாரன்.
ஈசாக்கு மிக அப்படியே பிரமித்து நடுங்கிறான் அவன். என்னப்பா இப்போ தானே ஒருத்தன் வந்து வாங்கின்னு போனான், ஆசீர்வாதத்தை எனக்கு நல்லா ருசியாக கொடுத்துட்டு நான் சாப்பிட்டுட்டு அவனை ஆசீர்வச்சுனே சொல்கிறான். இவன் ஒரே அலறி சத்தம் போடுறான், என்னப்பா இந்த மாதிரி என்னை ஏமாற்றிட்டானே, எனக்கு எதுவும் ஆசீர்வாதம் இல்லையா கேட்குறான். சரி, இவன் என்ன பண்ணுறான், ஆசீர்வாதிக்க இவனுக்கு ஒரு நாலு ஆசீர்வாதம் கொடுக்குறான். ஆனால் அவன் சொல்கிறான், உன்னுடைய உன்னை வந்து உன்னுடைய தம்பிக்கு நான் ஊழியக்காரனை மாற்றிட்டேன், நான் அவன் தான் பெரியவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறான். சரின்னு இவன் அப்புறம் இவன் ஈசாக்கு இவன் இந்த மாதிரி பண்ணிடுவோ, ஏசாக்கு வந்து யாக்கோபு மேலே கோவம் வந்துடுது, இந்த மாதிரி ஏமாத்துறான்னு சொல்லிட்டு, சரி எங்கள் அப்பா இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பார், அவர் செத்த பிறகு நான் என்ன பண்ணுவேன், இவனை எப்படியாவது கொலை பண்ணிவிடுவேன், நான் சாகடிச்சிடறேன்னு சொல்கிறான். அவன் இறுதியில் சொல்லிக்கிறான். இதை வந்து எப்படியாவது ரெபெக்காக்கு தெரிஞ்சிடுது இது. சரி, ரெபெக்கா என்ன பண்ணுறா, யாக்கோபை கூப்பிட்டு உங்கள் அண்ணன் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறான், இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கிறான், உன்னை கொலை பண்ணிடுவான் அவன், நீ என்ன பண்ணு, உடனே உன் பெட்டி படுக்கை எடுத்துக்கின்னு நீ என்னுடைய சகோதரன் வீட்டுக்கு நீ கிளம்பு, நீ லாபான் வீட்டுக்கு போயிடுன்னு சொல்கிறான். சரி, யாக்கோபு என்ன பண்ணுறான், இந்த பதன் ஆராம் தன்னுடைய மாமா வீட்டுக்கு கிளம்பி போகிறான். அங்கே போகும்போது அந்த இரவு நேரம் ஆகிடுது. அங்கே ஒரு கல்லை எடுத்து தலையடியில் வச்சுன்னு அதை படுக்கிறான். படுத்து தூங்கும்போது அவனுக்கு ஒரு ட்ரீம் ஒன்று வருது. அந்த ட்ரீமில் என்னன்னாக்கா, ஒரு பூமியில் வந்து ஒரு ஏணி இருக்குது. அந்த ஏணியில் வந்து தேவதூதர்கள் கீழேருந்து மேலே போகிறாங்க, மேலேருந்து கீழே வந்து நிற்கிறாங்க. ஆனால் கர்த்தர் மேலே நின்று கொண்டு அவனை ஆசீர்வதித்து, உன்னை நான் காத்து இந்த தேசத்திற்கு திரும்பி வர பண்ணுவேன், நான் இதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறார். அப்போ தான் அவன் யோசிக்கிறான், இது வானத்தின் வாசல், இது இது தேவனுடைய வீடு. அப்போ என்ன பண்ணா, கல்லை எடுத்து எண்ணெய் பூசி இந்த இடத்துக்கு பெத்தேல் என்று பேர்றான் பேரிடுறான். அந்த இடத்துல ஒரு பொருத்தனை பண்ணிக்கிறான் யா யாக்கோபு, கர்த்தர் என்னை காப்பாற்றி என்னை போஷித்து எனக்கு துணிமணிலாம் கொடுத்து என்னை மடுமா சமானத்தோடு என்னை திரும்ப வர பண்ணாக்கா அவர் என்னுடைய தேவனாக இருப்பார். இந்த கல் வந்து அவருடைய வீடாகும். நான் எனக்கு என்னை ஆசீர்வச்சார்னாக்கா அந்த ஆசீர்வாதத்தில் நான் ஒன்றில் பத்தில் ஒரு மடங்கு நான் அவருக்கு கொடுத்துடுவேன் அப்படின்னு ஒரு ப்ராமிஸ் பண்ணிடுறான். சரி, அங்கேருந்து என்ன பண்ணுறான், லாபான் வீட்டுக்கு போகிறான். லாபான் வீட்டுக்கு போனாக்கா அங்கே லாபானுக்கு ரெண்டு பிள்ளைங்கோ, ரெண்டு ரெண்டு பொண்ணுங்கோ. பெரிய பேர் லேயாள், சின்ன பேர் வந்து ராகேல். இந்த லேயாளுக்கு வந்து அவளுடைய கண்ணு பார்வைக்கு அவள் கொஞ்சம் கூச்ச பார்வை. ஆனால் ராகேல் வந்து ரூபவதியும் பார்வைக்கு மிகவும் அழகான இருப்பாள். ஸோ இவன் வந்து ராகேலை ரொம்ப ஆசைப்படுறான், பிரியப்பட்டு அவளை அவன் கூட ரொம்ப நல்லா பிரியப்பட்டு இருக்கிறான். ஸோ இவன் லாபானு சரி நமக்கு நல்ல ஒரு மருமகன் கிடச்சிட்டான், ஆடு மாடெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆள் கிடச்சிட்டுன்னு சொல்லிட்டு மருமகனை கூப்பிட்டு உனக்கு என்னப்பா சம்பளம் வேணும், நீ இங்கேயே வேலை செய் அப்படின்றான். அவன் என்ன சொல்கிறான், எனக்கு சம்பளம்லாம் வேணாம், நீ வந்து உன்னுடைய ரெண்டாவது பொண்ணு ராகேல் இருக்காளே அவளை எனக்கு மனைவியாக குடிச்சிடு, நான் ஏழு வருஷம் உனக்கு வேலை செய்கிறேன், ஃப்ரீயாக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அவன் சரின்னு ஒத்துக்கிறான். அப்புறம் ஏழு வருஷம் இவனுக்கு ஏழு நாள் மாதிரி போயிடுது. ஏன்னா டெய்லி இவனுக்கு இஷ்டமான அந்த ராகேலை பார்க்குறான். அதில் இவனுக்கு ஏழு வருஷம் வந்து ஏழு நாள் மாதிரி போயிடுது. சரி எனக்கு ஏழு வருஷம் முடிஞ்சிடுச்சுப்பா, நீ ராகேல் எனக்கு மனைவியாக கொடுன்றான். சரின்னு லாபான் என்ன பண்ணுறான், நல்ல ஒரு பெரிய கூட்டம் கூடி நல்ல பெரிய ஒரு விருந்து வைக்கிறான். அந்த விருந்து முடிஞ்ச பிறகு ஒரு ரூமில் இருட்டில் இவனை உட்கார வச்சுட்டு, சரி இங்கே தான் இருப்பா நீ, நான் போய் ராகேலை கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான், லேயாலை கூப்பிட்டு வந்து லேயாலை விட்டுறான். இவனுக்கு இருட்டில் ஒன்றுமே தெரியல. சரி எல்லாம் அன்றைக்கி நைட்டெல்லாம் முடிஞ்சது. அடுத்த நாள் காலையில் ஏஞ்சி பார்த்தாக்கா ராகேலுக்கு பதிலாக லேயாள் இருக்கிறான். சரி என்ன பண்ணுறான், உடனே ஓடி போய் லாபான்ட்ட நீ எனக்கு என்னை ஏன் இந்த மாதிரி ஏமாற்றிட்டேன்னு கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், அப்படி இல்லை, இந்த நாட்டு வழக்க பழக்கம் என்னன்னாக்கா பெரியவளுக்கு கல்யாணம் ஆகாமல் சின்னவளுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது, அது கூட ஒன்றும் பெ ஒன்றும் பெரிய காரியம் இல்லை இது, நீ ஏழு நாள் இந்த முடிட்டோம், முடிஞ்ச பிறகு நான் உனக்கு ராகேலையும் கொடுக்குறேன், அவளுக்கு நீ இன்னொரு ஏழு வருஷம் வேலை செய்யன்றான். சரின்னு இவன் ஒத்துக்கிறான். ஒத்துக்கின பிறகு இந்த லேயாளுக்கு அவளுடைய வேலைக்காரியாக சில்பாள் அவளையும் கொடுக்குறான். அப்புறம் இந்த ராகேலுக்கு அப்புறம் பில்கால்னு கொடுக்குறான் வேலைக்காரியாக. ஸோ இந்த நாலு பேர், லேயாள், சில்பாள், ராகேல், பில்காள், இந்த நாலு பேர் இந்த நாலு பேரும் இவனுக்கு மனைவி ஆயிடுறாங்க. மொத்தம் லேயாள் வந்து இவனுக்கு ஆறு பிள்ளைங்கோ, அப்புறம் சில்பாள் ஒரு ரெண்டு பிள்ளை, மில்காள் ஒரு ரெண்டு பிள்ளை, மொத்தம் பத்து பிள்ளைங்க. பத்து பிள்ளைங்க பெற்ற பிறகு இவன் என்ன பண்ணுறான், சரி இனிமேல் நமக்கு இங்கே போதும் போகலான்னு சொல்லிட்டு கடைசியில் ரேகால் ராகேல் அவள் கற்ப கர்த்தர் அவளை நினைக்கிறாரு. ராகேல் வந்து ஒரு குமாரனை பெறுறார். அவன் பேர் யோசேப்புன்னு பேர் வைக்கிறான். இன்னும் ஒரு குமாரனை தருவார் என்று சொல்லி யோசேப்பு என்று பெயரிட்டாள். இதெல்லாம் ஆன பிறகு யாக்கோபு என்ன பண்ணுறான் யோசிக்கிறான், சரி நமக்கு போதும் இது, நம்ம மறுபடியும் வீட்டுக்கு திரும்பி போடலான்னு சொல்கிறார். கடவுள் என்ன சொல்கிறாரு, நீ போப்பான்றார். ஏன்னா அவர் ப்ராமிஸ் பண்ணிக்கிறார் இல்லையா, அவனை பத்திரமா கொண்டு போய் நான் சேர்ப்பேன்னு சொல்லிட்டு அவன் கூட இருப்பேன்றாரு. சரி இவன் சொல்கிறான், அவன் போய் லாபான்ட்டு சொல்கிறான், இந்த மாதிரி நான் சரிப்பா நான் திரும்பி எங்கள் அப்பா வீட்டுக்கு போயிடுறேன் நான் சொல்கிறான். அப்போ அவர் சொல்கிறான், லாபான்னு சொல்கிறான், வேணாம் வேணாப்பா, நீ நீ இன்னும் கொஞ்ச நாள் இங்கே தான் இரு, நீ பரவாயில்ல, உனக்கு என்ன சம்பளம் வேணும், இன்னும் அதிகமாக வேணுமா சொல்லுன்றான். சரி சரி அப்படின்னா சரி எனக்கு சம்பளம்லாம் வேணாம், நான் சொல்கிறத நீ கேளுன்னு சொல்கிறான். அவன் யாக்கோபு என்ன சொல்கிறான், உன்னுடைய ஆடுங்களெல்லாம் வச்சு புள்ளியும் வரியும் கருப்பும் உள்ள செம்மறி ஆடுகளும் புள்ளியும் வரியும் உள்ள வெள்ளாடுகளும் அதெல்லாம் எனக்கு சொந்தமாட்டும், மற்றதெல்லாம் உனக்கு சொந்தமாகட்டும். இதை முடி சொல்லிட்ட பிறகு சரி நான் ஒத்துக்கிறான். ஒத்துக்கின பிறகு யாக்கோபு சில ஏமாற்று காரியங்களை செய்கிறான். அதாவது அந்த கொப்புங்களை அதை சீவிட்டு நல்ல பலமுள்ள ஆடுகள் வந்து பொலியும் போது அந்த கொப்புங்களை முன்னால் வச்சிடுவான். அது நல்ல பலமுள்ள குட்டிகளை போடும். பலவீனமான ஆடுகள் வந்து பொலியும் போது அந்த கொப்புங்களை எடுத்துருவான். இது பலவீனமாக குட்டிங்களை போடும். ஸோ இந்த பலமுள்ள குட்டிங்கள்லாம் இவன் யாக்கோபுக்கு வந்துடும், பலவீனமாக குட்டிங்கள்லாம் லாபானுக்கு போயிடும். இப்படியாக அவன் என்ன பண்ணுறான், நிறைய சேர்த்துறான், ஆடு மாடுங்களை சேர்த்துறான் இவன். சேர்த்த பிறகு இவன் என்ன பண்ணுறான், சரின்னு சொல்லிட்டு இது போதும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டுக்கு போகணுன்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிங்களை கூப்பிட்டு, போதுமா நம்ம நம்ம குடும்பத்தை பார்க்கணும், தோட்டு நீங்களும் வாங்க நம்ம திரும்பி போயிடலாம். ஏன்னா அவங்க அப்பா எத்தனை முறை ஏமாற்றிட்டாரு, என்ன எத்தனையோ முறை ஏமாற்றினாரு, பத்து முறை ஏமாற்றிட்டு இருக்கிறாரு, தொட்டு நாம் போடலாம்னு சொல்கிறேன். சரி அவங்க நினச்ச மாட்டேன், சரி ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்க என்ன பண்ணுறான், ஒரு நாள் லாபான் மயிர் கத்திரிக்கும் போது அவன் தூரம் இருக்கும்போது இவன் என்ன பண்ணுறான், திருட்டுத்தனமாக எல்லாரையும் கூப்பிட்டு ஓடிடுறான். தன்னுடைய மனைவிகள், தன்னுடைய பிள்ளைகள், இன்னும் தன்னுடைய ஆடு மாடுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்திலிருந்து தன்னுடைய தகப்பனாகிய ஈசாவின் இடத்திற்கு புறப்பட்டு போகிறான். போய் அங்கே ஆற்றை கடந்து கீலேயாத் மலையை நோக்கி போகிறான். இவன் சொல்லாமல் ஓடிடுறான். ஆனால் மூணு நாள் பொறுத்து லாபானுக்கு இது அறிவிக்கப்படுது. ஸோ லாபான் என்ன பண்ணுறான், ஐயோ என்ன இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், தன்னுடைய சகோதரரை கூப்பிட்டுக்குன்னு பின்னால் துரத்தின்னு வரான். துரத்தின்னு ஏழாவது நாள் என்ன பண்ணுறான், கீலேயாத் மலையில் அவனை கண்டுபிடிக்கிறான். கண்டுபிடிச்சிட்டு அவனும் என்ன பண்ணுறான், அங்கே ஒரு கூடாரம் போடுறான், இவங்களும் கூடாரம் போடுறாங்க. போட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க, நீ ஏன் இந்த மாதிரி என்னை ஏமாற்றி கூப்பிடணுன்ட்டு, நீ நீ கூப்பிட்டு நான் இருந்து சொல்லியிருந்தாக்கா நான் மேலே தாளத்தோடு நான் அனுப்பிச்சிருப்பேனே, எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் முத்தம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பேனே, நீ ஏன் இந்த மாதிரி பண்ணேன்னு. இல்லை இல்லை நீ எப்படியாவது நான் சொன்னாக்கா நீ என்னுடைய மனைவிகளை பிடிச்சி வச்சுக்கோ, நீ பலாத்காரம் பிடிச்சி வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நான் பயந்துன்னு இந்த மாதிரி பண்ணிட்டான்றான். சரி என்ன பண்ண அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணி ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிடுறாங்க.
யாக்கோபு என்ன பண்ணுறான், சேயர்லேருந்து தன்னுடைய சகோதரனாகி ஈசா பார்க்கணுன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட போகிறான். இவனுக்கு முன் அவனை போகிறதுக்கு முன்னாலே இவனுக்கு ஒரு அறிவிப்பு வருது, இந்த மாதிரி ஏசா கூட உன்னை பார்க்கறதுக்கு நானூறு பேரை கூப்பிட்டுன்னு வந்துன்னுக்கிறாரு அப்படின்னு. இவனுக்கு ஒரே பயமாயிடுது, ஐயோ என்னப்பா ஒரு நானூறு பேரை கூப்பிட்டுனாரானாக்கா ஒரு என்ன நான் பண்ண தப்புக்கெல்லாம் என்ன அடித்து நொறுக்கிடுவானோ, என்னுடைய பிள்ளைங்கோ மனைவிகளெல்லாம் அடிப்பானோன்னு சொல்லிட்டு பயப்படுறான். பயந்துன்னு கத்திரத்தில் வந்து அவன் என்ன பண்ணுறான், ஜெபிக்கிறான், கர்த்தருக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அப்புறம் கர்த்தரிடத்துல கெஞ்சி கேட்குறான், சாமி நீ நீ ப்ராமிஸ் பண்ணீங்களே, நீங்கள் நான் காத்து உன்னை பத்திரமா பார்த்துக்கொள்ளணும், நான் உன்னை காத்துக்கொள்வேன், நீ பத்திரம் சமாந்தரம் திரும்பி வரேன்னு சொன்னீங்களே, இதோ இப்போ வரான் அவன், இதோட என்னை காப்பாற்றணும், அவனை எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சொல்லிட்டு என்ன பண்ணுறான் இவன், தன்னுடைய பிள்ளைங்கோ மனைவிங்கோ ஆடு மாடெல்லாம் பிரித்து தனித்தனியாக பிரித்து அனுப்புகிறான். அவங்க ஏசாக்கு என்ன பண்ணுறான், அவனை எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மந்த மந்தையாக பிரித்து ஆடு மாடு கழுதை இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொஞ்சம் முதல் முதல்ல ஆளுங்களை வச்சு அமுச்சு விட்றான். முதல்ல நீங்கள் முதல்ல எடுத்துன்னு போங்க, கூப்பிட்டு ஏசா காட்டினாக்கா இந்த மாதிரி யாக்கோபு இது உனக்கு கொடுத்தது பின்னால் வராருன்னு சொல்லுங்கள் நீ, அப்படியாவது அவன் சமாதானமாக என்ன சந்திப்பான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணுறான். சரி நீ இவன் போகிறான். போனாக்கா அவன் ஏசா வரான். ஏசாவை என்ன பண்ணுறான், முதல்ல லேயாளும் அவங்க பிள்ளைங்களும், முதல்ல வேலைக்காரங்க பிள்ளைங்க, லேயாள் பிள்ளைங்க, அப்புறம் ராகேலுடைய பிள்ளைங்க பின்னால் போகிறாங்க. இவன் எல்லாருக்கும் முன்னால் போய் ஏசா பார்த்து ஏழு முறை குனிஞ்சு அவன் என்ன பண்ணுறான், யாக்கோபை வணங்கிட்டு இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றான். அப்போது என்ன பண்ணுறான், ஓடி வந்து என்ன பண்ணுறான், கட்டி பிடிச்சின்னு ரெண்டு பேரும் அழுகுறாங்க. அழுத்த பிறகு ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, சரின்னு ரிக்கன்சைல் ஆகுறாங்க, சமாதானம் பண்ணி சரி நீ உங்கள் ஊர் போ, நான் எங்கள் ஊர் போகிறேன், ரெண்டு பேரும் தனியாக போகிறாங்க. போன பிறகு யாக்கோபுடைய வாழ்க்கையில் சில கஷ்டங்க பாடுகள் வருது. என்னென்னா யாக்கோபுக்கு ஒரு ஒரே ஒரு மகள் தீனாள் என்று, லேயாள் பெற்ற மகள் தீனாள். அவளை என்ன பண்ணுறாங்க, இந்த ஷேக்கம் போகும்போது ஷேக்கம் ஆயிடுச்சு என்ன பண்ணுறாங்கோ, அவளை அவகிட்ட தவறாக நடக்கிறாங்க. தொட்டு யாக்கோபுடைய பிள்ளைங்க சிமியோன் அண்டு லேவி ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கோ, ஏமாத்திடுறாங்க அந்த ஜனங்களை. நீங்கள் விருத்தசேதனம் பண்ணணும்னு சொல்லிட்டு விருத்தசேதனம் பண்ண பிறகு அவங்களை எல்லாரையும் என்ன பண்ணுறாங்க, ஸ்லாட்டர் பண்ணிடுறாங்க, வெட்டி தள்ளிடுறாங்க, எல்லாரும் கொன்னுடுறாங்க. பிறகு ஈசாக்கு வந்து அவனுக்கு என்னன்னாக்கா யா யோசேப்பு அண்டு பெஞ்சமின் பென்யமீன் பென்யமீன் வந்து எப்ராத்தாக்கு போகிறாங்க. அங்கேருந்து அந்த எப்ராத்தில் வந்து ராகேலுக்கு வந்து இன்னொரு குழந்தை பிறகுது, அவன் பேர் பெஞ்சமின். அந்த பெஞ்சமின் பிறந்த பிறகு இவோ இறந்துடுறான், பிள்ளை பிறந்த பிறகு இவ இறந்துடுறான். இறந்த பிறகு ரொம்ப முதிர் வயதில் பிறந்த தோட்டு யாக்கோபுக்கு பெஞ்சமின் மேலேயும் யோசேப் மேலேயும் தனி ஒரு பற்று, ரொம்ப நேசிக்கிறான் அவங்கள. அதால் மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பொ பொறாம வந்துடுது.
என்ன பண்ணுறான், யோசேப்பு ஒரு முறை போய் தன்னுடைய பிள்ளைங்க தன்னுடைய தக சகோதரர் மேலே கோல் வைக்கிறான். என்ன அதனால் அவங்களுக்கு பொறாமை வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களை வித்துடுறாங்க. யோசேப்பை யோசேப்பை வித்துடுறாங்க, இந்த எகிப்தருக்கு வித்துடுறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறான், பெரிய கர்த்தர் அவனோடு கூட இருந்த எல்லா எல்லா இடத்துலையும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து அவனை ஆசீர்வதிக்கிறார். கடைசியில் அவன் எகிப்துக்கு ஒரு ராஜா மாதிரி ஆயிடுறான். பார்வோன் பார்வோனுக்கு நெக்ஸ்ட் வந்து இவன் யோசேப்பு பெரிய ஒரு ரூலர் ஆயிடுறான். அப்போ அந்த நேரத்தில் ஒரு பெரிய பஞ்சம் வருது. அந்த பஞ்சத்தில் சாப்பாடே இல்லை, கானான்லேயும் சாப்பாடு இல்லை, ஒன்றுமே இல்லை. சரி என்ன பண்ணுறாங்க இவங்க, எகிப்துக்குள்ள இது மாதிரி எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு தானியம் இருக்குன்னு சொல்லிட்டு யாக்கோபு தன்னுடைய பிள்ளைங்களை அனுப்புகிறான். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, வராங்க, பத்து பேர் பதினொரு பேர் வராங்க. வந்து இங்கே தானியம் வாங்கின்னு போகிறாங்க, யோசேப்பிட்ட வராங்க. ஆனால் யோசேப்பை தான் தெரியாது இவங்களுக்கு. ஆனால் என்ன பண்ணாங்க, யோசேப்பிட்ட வந்து தானியம் வாங்கின்னு போகிறாங்க. அடுத்த முறையும் வராங்க. வந்த பிறகு யோசேப்பு தன்னுடைய தான் யாருன்னு சொல்லிட்டு வெளிப்படுத்திடுறான். அவன் வெளிப்படுத்திட்டு இந்த மாதிரி அப்பா உயிராக்கிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், வண்டிகளாம் அனுப்புகிறான். சரி நீங்கள் வந்துருங்க, அப்பாவை கூப்பிட்டு நீங்கள் நீங்கள் எகிப்துக்கு வந்துருங்க, நான் உங்களுக்கு நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன், நல்ல இடம் கொடுக்குறேன், நீங்கள் இங்கே வந்து இருங்கன்னு சொல்கிறான். சரின்னு இவங்க போய் யாக்கோபுக்கிட்ட சொல்கிறாங்க. யாக்கோபுக்கு அவன் சாகிற மாதிரி இருந்தவன் திடீர்னு உயிர் வந்துடுது அவனுக்கு. He is revived. உயிர் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு அவன் வரான். வந்து யோசேப்புக்கிட்ட பார்த்து யோசேப்பை பார்த்து ரெண்டு பேரும் கட்டின்னு கட்டி பிடிச்சின்னு அழுகுறாங்க. அவன் வந்து பார்வோனை ஆசீர்வதிக்கிறான். அவர் ஈசாக்கு பார்வோனை ஆசீர்வதிக்கிறான். ஆசீர்வதிச்சுட்டு அவன் அவன் அங்கே வரும்போது நூற்றி முப்பது வயசு அவனுக்கு. ஆனால் பதினேழு வருஷம் இருக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தேழு வயசில் அவன் இறந்துடுறான். இறக்கிறதுக்கு முன்னால் அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு ஒருத்தருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குறான். யோசேப்பிட்ட சொல்கிறான், நான் மரித்த பிறகு என்னை நீ வந்து என்னுடைய அந்த நான் எங் எங்கள் மூதார் கல்லறையில் கூட்டின்னு போய் அந்த மெக்பலே அந்த இடத்துல நீ என்ன புதைச்சி என்னை பரி பண்ணிவிடும்னு சொல்கிறான். சரி, அதே மாதிரி நடக்குது. ஸோ இதுதான் யாக்கோபுடைய கதை. சரி, யாக்கோபு கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்? What is that we are learning? என்ன lesson? Our God is a sovereign God. Our is a promise fulfilling God, is a covenant keeping God. அவர் வாக்குத்தத்தம் மாறாத தேவன், உண்மையுள்ள தேவன். அவர் யார் மேல் உருக்கமாக இருப்பேனோ அவர்கள் மேல் உருக்கமாக இருப்பேன்னு சொல்கிறாரு. யார் மேல் இரக்கமாக இருப்பேனோ அவர்கள் மேல் இரக்கமாக இருப்பேன் என்று சொல்கிறாரு. அவர் எப்படியாவது அவர் விரும்பினதை எப்படியாவது செய்து முடிச்சிடுவார். அவர் மனுஷன் எவ்வளோ தான் தவறு செய்தாலும் பாவம் செய்தாலும் அதை நன்மையாக மாற்றிடுவார். இங்கே யாக்கோபுடைய ஏமா ஏமாறு ஏமாற்றுதல், ஏன்னா இந்த சிரேஷ்ட பத்திரத்தை பாகத்தை அவன் ஏமாத்திடுறான், அப்புறம் திருடுதனம் ஆசீர்வாதம் வாங்கிடுறான். இருந்தாலும் தேவன் வந்து நீதியுள்ள தேவன். ஏன்னா அவர் பட்சபாதம் இல்லாதவர். தவறு தவறு தான், குற்றம் குற்றத்தான் அவர். ஸோ அவன் தேவனுடைய அவன் நேரத்துக்கு பொறுமையோடு காத்திருந்தாக்கா கர்த்தர் இன்னும் அவனை ஆசீர்வதிச்சிருப்பார். ஆனால் ரொம்ப அவசரப்பட்டு செய்துட்டான். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் கூட நம்ம என்ன பண்ணோம்? We should have patience, we should wait upon the Lord. நம்ம எந்த ஒரு காரியம் செய்தாலும் அவசரப்பட்டு செய்யக்கூடாது. நம்ம கர்த்தருக்கு காத்திருந்து ஜெபிச்சு கர்த்தருடைய சித்தம் என்னன்னு பார்த்து அதன் பிரகாரம் நடக்கணும். அடுத்ததாக you reap what you sow, எதை விதைக்கிறாயோ அதையே நீ அறுப்பாய். இன்னொரு என்ன சொல்றதுனாக்கா, உன்னை போல் பிறனையும் நேசின்னு நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அவனுடைய ஏமாற்றுதலும் கையாளுதலும் ஏசாவிடத்திலும் லாபானிடத்திலும் தன் தகப்பனிடத்திலும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. தேவனுடைய ஆசீர்வாதம் அவனுடைய விளைவுகளை மேற்கொள்ளவில்லை. Blessing will not cover up the sins. அவனுடைய ஆக்ஷன்ஸு அவனுடைய நம்பிக்கையை ஏற்படுத்தியது. லாபான் ஏமாற்றுக்காரனுக்கு ஒரு ஏமாற்றுக்காரனாக இருந்தான். அவன் வல்லவனுக்கு வல்லவன். ஏன்னா யாக்கோபு ஒரு ஏமாத்துக்காரன், அவனை வந்து லாபான் எத்தனை முறை ஏமாற்றினான். முக்கியமான ஒரு ஏமாத்தல் என்னன்னாக்கா, மனைவியை வந்து ஏமாற்றிட்டான். அந்த தவறுனால யாக்கோபுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், பிள்ளைகளுக்கிடையே பாரபட்சம் இந்த மாதிரிலாம் உண்டாச்சு. அடுத்து தேவன் யாரை விரும்புகிறாரோ அவர்களை காப்பாற்றுகிறார், அவர்களை பராமரிக்கிறார், அவர்களை போஷிக்கிறார். மனிதன் எவ்வளவு தவறு செய்தாலும் அவனுடைய சித்தத்தை எப்படியாவது நிறைவேற்றுவார். யாக்கோபு செய்த தவறான செயல்களுக்கு ஏசாவோ லாபானோ சிகேமியரோ அவனை கொன்று போட்டிருக்கலாம். ஆனால் தேவன் அவனோடு கூட இருந்து அவனை காப்பாற்றுகிறார், அவரை போஷிக்கிறார், ஆசீர்வதித்தார். இது நமக்கு எவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்குது இல்லையா? நம்ம கூட என்ன பண்ணுறோம், எத்தனையோ முறை தப்பு பண்ணுறோம். Actually fail, we fall, we do so many sins. ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணுறாரு, மன்னிச்சுட்டு நம்மளை மறுபடியும் ஏற்றுக்கொள்கிறார். நம்ம ஒரு முறை ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்ம நிறையா, ஏன்னா யாரும் நோபடி is perfect, எல்லாம் தவறு பண்ணுறோம். ஆனால் தவறு பண்ணால் கூட கர்த்தர் என்ன பண்ணுறாரு, நம்ம உண்மையாக நம்ம ரிப்பெண்ட் பண்ணி மனஸ்தாபப்பட்டு அவர்கிட்ட போய் அறிக்கையிட்டாக்கா அவர் மன்னிச்சுட்டு நம்மளை மறுபடியும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அடுத்தது யாக்கோபை போல் நமக்கு ஒரு ஹியூமிலிட்டி, தாழ்மை இருக்க வேண்டும். இந்த முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் அவனுடைய ஜெபத்தை நம்ம பார்க்கும்போது எவ்வளோ தாழ்மையாக இருக்கான் அவன். ஏன்னா அந்த நேரத்தில் அவன் he was a very rich man, நல்ல ஒரு பணக்காரனாக இருந்தான், நிறைய ஆடு மாடுகள் வேலைக்காரன் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் அவன் அந்த நேரத்தில் என்ன பண்ணுறான், கர்த்தருக்கு மகிமையை கொடுக்குறான், கர்த்தரில் வந்து தாழ்த்துறான், கர்த்தரை வந்து ஜெபிக்கிறான், கர்த்தருடைய ஜெபத்தை கேட்குறார் அவர். So it is better to trust in God than to trust in man. அடுத்தது, unlike Jacob and Rebekah, parents should be impartial towards children. நம்ம பார்க்குறோம் அந்த குடும்பத்தில் வந்து ஈசாக்கு வந்து ஏசாவை பெரிய பிரியமாக இருக்கும், ரெபெக்காக்கு வந்து யாக்கோபு மேலே ஒரு பிரியம். ஸோ இப்படி வந்து ஒரு பாரபட்சம் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம பிள்ளைங்களை ஒரே மாதிரி நம்ம நேசிக்கணும். எல்லா பிள்ளைங்களும் ஒரே மாதிரி நேசிக்கணும். நம்ம எந்த ஒரு பட்சபாதம் இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ நம்ம பார்த்தோம்ல, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். So we should be good witness. நம்ம மாடலாக இருக்கணும் பிள்ளைங்களுக்கு. ஏன்னா பிள்ளைங்க வந்து நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் சரி, நம்ம என்ன செய்கிறோமோ அதை பார்த்து தான் அவங்க கற்றுக்குவாங்க. So we should be very careful. அடுத்தது, our God is a very merciful and gracious and forgiving God. இல்லையா? அவர் நமக்கு எவ்வளோ இரக்கமும் கிருபையும் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் எவ்வளவோ நம்ம பாவங்க பாவங்க செய்தாலும், நம்மகிட்ட எவ்வளோ பலவீனம் இருந்தாலும் நம்ம அதை என்ன பண்ணுறாரு, பொறுத்துக்கொள்கிறார் அவர். God loved Jacob and chose him to be the ancestor of Christ. He used the lessons in his life to change him step by step. நமக்கு வர பாடுகளை என்ன பண்ணுறாரு அவர், நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பில் என்ன பண்ணுறாரு, we can repent. நம்மளை இன்னும் கொ- இன்னும் கொஞ்சம் நம்மளை திருத்துறாரு அவர். So no one is perfect. So நம்மளோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், விசுவாசிக்கிறோம். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். கர்த்தருக்கே ஸ்தோத்திரம்.